சென்னை இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் தக் லைஃப் Thug Life படம் தமிழ் சினிமாவில் இந்த ஆண்டின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக மாறியுள்ளது. ஆனால் சமீபத்தில் வெளியான Sugar Baby Thug Life Sugar Baby song பாடலுக்குப் பிறகு படத்தின் கதாபாத்திரங்கள் குறித்து எழுந்துள்ள சர்ச்சைகள் சினிமா உலகையே அதிர வைத்துள்ளன. ஏசுதாஸ் ரஹ்மான் இசையமைத்த சுகர் பேபி பாடலில் கமல்ஹாசனுக்கும் திரிஷாவுக்கும் இடையேயான நெருக்கமான காட்சிகள் ரசிகர்களிடையே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளன. எழுபது வயதான கமல்ஹாசனுக்கும் நாற்பது வயதான திரிஷாவுக்கும் இடையேயான முப்பது வருட வயது வித்தியாசம் குறித்து சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. பாடலில் திரிஷாவின் கவர்ச்சியான தோற்றமும் கமலுடனான ரொமான்டிக் காட்சிகளும் பல ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளன. இந்த வயதில் இப்படியா என்ற கேள்விகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. தத்தெடுப்பு கதாபாத்திர தகவல். இந்நிலையில் திரிஷா கமல்ஹாசனால் தத்தெடுக்கப்பட்ட மகள் கதாபாத்திரத்தில் நடிப்பதாக ஒரு தகவல் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த தகவலின்படி படத்தில் கமல்ஹாசன் ஒரு பணக்கார தொழிலதிபராக நடிக்கிறார். திரிஷா அவரால் தத்தெடுக்கப்பட்ட மகளாக நடிக்கிறார். ஆனால் இது ஒன்றும் அப்பா மகள் பாச பிணைப்பு கிடையாது. வெளிநாட்டிலுள்ள சுகர் பேபி கலாசாரத்தின் அடிப்படையில் அமைந்த தத்தெடுப்பு என்கிறார்கள். அதாவது இளம் பெண்களுடன் உறவு வைக்க விரும்பும் வயதான ஆண்களை சுகர் டேடி என்று அழைக்கிறார்கள். அவர்கள் உறவுக்காக சேர்ந்து வாழும் இளம் வயது பெண்கள்தான் சுகர் பேபி என்பது கான்செப்ட்.